காளியோட உத்தரவு கிடைச்சிடுச்சு. இந்த எரும தலைகளை எடுத்துட்டு உடனே கோவிலுக்கு கிளம்புங்க. வைரா, இந்த எரும தலைகளை கண்ணால பார்க்காம புதைக்கணும்.
சாமி, சரிங்க சாமி.
மத்தத நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சாமி.
ஓம் ஸ்ரீ ஐம் காளி. அவடை
சாமி.
உன் வலது கைய காட்டு. ஜனா, இங்க வா.
சொல்லுங்க சாமி.
உன் வலது கைய காட்டு. ஓம் கிரீம் I'm Kali. Om ஸ்ரீம் I'm Kali. Om I'm ரீம் காளி. வைரா.
சாமி,
கைய நீட்டு. ஜெய் ஜெய் ஜக்கம்மா.
சாமி, கோயில் மணி என் மேல அருந்து விழுகிறப்ப நீங்க என் கையில கட்டி விட்ட கயிறு தான் காப்பாத்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இதுவும் வேலை செய்யுமா?
<laughs> ஆவுடை, இந்த கயிறு அதை விட சக்தி வாய்ந்தது. மலையாள மாந்திரிகப்படி 108 நாளா உரு போட்ட மந்திர தாயத்து இது. உங்களை எதுவும் அணுகாது, எந்த ஆபத்தும் வராது.
சரிங்க சாமி.
நான் சொன்னபடி செஞ்சுட்டு கோவில திரும்பி பார்க்காம இங்க வந்துடுங்க.
சரிங்க சாமி.
நீங்க இங்க திரும்பி வரும்போது உங்களுக்கு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கோம். போங்க.
சரிங்க சாமி.
போயிட்டு வரோம் சாமி.
ஓம் I'm Kali. Om ஸ்ரீம் I'm Kali. Om ஸ்ரீம் I'm Kali. Om I'm ரீம் காளி. ஜெய் ஜெய் ஜக்கம்மா.